நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கம். தீரன் சின்னமலை அவர்களின் முழு உருவ வெண்கல சிலை திறப்பு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த நம் விழா நாயகனுக்கு ஒரு சிறு பாராட்டு விழா. அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் சிறந்த ஊக்குவிப்பாளர், அறிவு தீபத்தை ஏற்றி அனைவருடைய வாழ்க்கையும் ஏற்றமிகு ஒளிமயமாக மாற்ற முயலும் கல்வியில் சீர்திருத்தவாதி, சொல்லாற்றல் மிக்கவர், தேடல் தீரா வாசகன், சொற்களின் உற்சாகத்தேனி, ஒப்பற்ற தமிழன், புதுமை விரும்பி, மூதறிஞர், கண்ணியமிகு சமுதாயத்தை உருவாக்க முயலும் அனுபவம் முதிர்ந்த சீர்திருத்த சிந்தனையாளர். மழை பெய்ய தவறினாலும் இவர் கொடையளிக்க தவறுவதில்லை. வேண்டுமென்று கேட்கும் முன்பே கொடுக்கும் மனோநிலை கொண்ட மாபெரும் மனிதர் நம் விழா நாயகர் ஐயா திரு வி. சந்திரசேகரன் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் மற்றும் இளைஞர்கள் மேன்மைக்கான கூட்டமும் ஒரு சேர நடைபெற உள்ளதால் வருகின்ற 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 10:30 மணிக்கு ஸ்ரீ வித்யா மந்திர் விருந்தினர் மாளிகையில் ஊத்தங்கரையிலே கொங்கு வேளாளர் கவுண்டர் சொந்தங்களால் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து சிறப்பாக நடைபெற உள்ளது. தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட கொங்கு வேளாளர் சொந்தங்களே, இளைஞர்களே, உறவுகளே, அனைவரும் அணிதிரண்டு வாரீர். போற்றுதற்குரிய மாமனிதர் திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களை வாழ்த்தவும் அவரிடம் வணங்கி ஆசி பெற்று அவரை பின்தொடரவும் எழுச்சிமிக்க சமுதாயத்தை உருவாக்கும் அறப்பணியை செய்வோம் என்று நாம் ஓரணியில் திரள்வோம். அனைவரும் வாரீர்.